ஆபிரகாம் அப்படின்னு சொன்னாவே நம்முடைய தகப்பன் ஆபிரகாம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த வம்சத்துல வந்தபோது ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. நமக்கு ஒரு வம்சம் இருக்கிறது, நமக்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது, நாம் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி சவால் விட்டு சொல்ல வேண்டும். அல்லேலூயா. இன்னும் இது தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால தான் அடிக்கடி நாம தேவனை விட்டு விலகி போகிற சூழ்நிலைகள் உண்டாகிறது. உலகம் நம்மளை கட்டாயம் மேற்கொள்ள எத்தனிக்கும், இந்த மாமிசம் நம்மை மேற்கொள்ள எத்தனிக்கும், பிசாசு நம்மை மேற்கொள்ள கட்டாயம் வருவான். காரணம், அவன் பரலோகத்திலிருந்து கீழே விழுந்தவன். ஒருவனும் அவருடைய ராஜ்யத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அவன் தன்னுடைய வீரியத்தை காட்டுகிறான். ஆனால் நாம் கிறிஸ்துவின் மேலே வீரியத்தை காட்டாதபடி இருக்கிறதுனால்தான் அவன் நமக்குள்ள வீரியத்தை காட்டி அவனுடைய வழிகளுக்குள்ளே நாம் விழுந்து விடுகிறோம்.